வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் இன்று நாம் பேச எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு தமிழகத்துக்கு பத்தாண்டுகளில் கூடுதல் நிதி, பிரதமர் மோடி அவருடைய பேச்சும் எதிர்க்கட்சிகள் விமர்சனங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். நேற்று மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழகத்திற்கு ராமேஸ்வரத்துல வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தார். வரலாற்று சிறப்பு மிக்க அந்த பாம்பன் பாலத்தை திறந்து வைத்து கோவில் தரிசனமும் பார்த்து பல்வேறு விஷயங்களை தமிழக மக்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் சொல்லியிருக்காரு. என்னென்ன வகையான திட்டங்களின் மூலமாக தமிழக மக்கள் பலன் பெற்றிருக்காங்க, குறிப்பாக இந்த மருத்துவத்தின் மூலமாக என்ன விஷயங்களை கொடுத்திருக்கிறாங்க, அதே மாதிரி எத்தனை பேருக்கு வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறாருங்கிற விஷயத்த ரொம்ப விஷயமா சொல்லியிருந்தாங்க. எத்தனை எத்தனை பேருக்கு வங்கி கணக்குகள் துவங்குவதன் மூலமாக அதை லோன் கொடுக்கறது மூலம் என்ன வகையான பெனிஃபிட்ஸ் அவங்க அடைஞ்சிருக்காங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களின் மூலமாக என்னென்ன திட்டங்களுக்கு தமிழக மக்கள் வந்து பட்டிருக்கிறாங்க, அது மாதிரி இங்க இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு என்ன வகையான நிதிகள்லாம் வழங்கப்பட்டிருக்கிறதையும் ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தோடு கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடந்த பத்தாண்டுகளில் ஒரு மூன்று மடங்கு கூடுதல் நிதியை வந்து வளர்ச்சிக்காக, தமிழக வளர்ச்சிக்காக கொடுத்திருக்காங்க. குறிப்பாக ரயில்வே துறையில ஒரு ஏழு மடங்குக்கு உண்டான ஒரு பட்ஜெட்டை நம்ம அலோகேட் பண்ணியிருக்கோம். இவ்வளவு நிதி கொடுத்து கூட வந்து இங்க நிறைய பேர் புலம்புறாங்க, அழுகுறாங்கிற மாதிரியான ஒரு கமெண்ட் கொடுத்திருந்தார். அதே மாதிரி தமிழை பத்தி ஒரு முக்கியமான விஷயத்தையும் பாரத பிரதமர் கொடுத்தாரு. தமிழை மிக வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றிருக்கிறோம், தமிழருக்கு பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறவங்க நிறைய பேர் தமிழை கூட கையெழுத்து போறது, லெட்டர் கூட கடிதத்தில் தமிழ் எழுதாட்டல் கூட தமிழை வந்து கையெழுத்து கூட போட மாட்டாங்கிற அந்த செய்தியை சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டிருந்தாலும் அதற்கு எதிர் வினையாகவும் எதிர்கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வினையாற்றி வருவதையும் பார்க்கிறோம். அதை அதை மையமா வச்சுதான் எனக்கு பேச போறோம். தமிழகத்துக்கு பத்து ஆண்டுகளில் கூடுதல் நிதி, பிரதமர் மோடி அவருடைய பேச்சும் எதிர்கட்சிகளின் விமர்சனம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பேசுறோம். இன்று என்னோட அரங்கில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு சந்திரசேகரன் அவர்கள். திரு சந்திரசேகரன் வணக்கம். அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன், திரு வணக்கம் வெங்கடேசன் வணக்கம்.
வணக்கம்.
சந்திரசேகர் சார், உங்ககிட்ட நான் ஆரம்பிக்கிறேன் நினைக்கிறேன் நான். ஏன்னா ஒவ்வொரு முறையும் இந்த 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 புள்ளி விவரங்கள் வெளி வைக்கிற போது ஒரு கான்ட்ரவர்சி வந்துனே இருக்கிறது பாக்குறேன் நான். மத்திய ஆள்கின்ற கட்சி நிச்சயமா தமிழகத்துக்கு என்னென்ன வருமோ எல்லா நிதிகளையும் கொடுத்துருக்கும், வளர்ச்சி திட்டங்களுக்கு உண்டான நிதியெல்லாம் கொடுத்துட்டே இருக்குங்கிற அந்த முழக்கத்தை வச்சுட்டே இருக்காங்க. சில அது தொடர்பான புள்ளி விவரங்கள் வைக்கிறாங்க. பட் அதுக்குண்டான மறுப்பும் திரு சிதம்பரம் அவர் கூட மறுத்து வச்சு ஒரு விஷயத்தையும் சொல்றாரு அவரு. நீங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து பட்ஜெட்ல நார்மலான ஒரு அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்றப்ப அதை போய் வளர்ச்சி அதிகமா கொடுத்த மாதிரி சொல்றாங்க. நீங்க அது எப்படி பாக்குறீங்க? கரெக்டா அது உண்மையான கூற்று தானே பாரத பண்றது அப்படிதான் சொல்லியிருக்காரு இல்லையா?
இல்ல, இவங்க வந்து ஆக்சுவலா No data available government, N D A government வந்து நோ டேட்டா அவைலபிள் கவர்மெண்ட்.
ம்.
பொத்தாம் பொதுவாக தான் சொல்லுவாங்க, நாங்க வந்து மூன்று லட்சம் கோடி கொடுத்துட்டோம், இரண்டு லட்சம் கோடி கொடுத்துட்டோம் அப்படிம்பாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட திட்டங்களுக்கு இந்த திட்டங்களுக்கு இந்த வருடம் இவ்வளவு கொடுக்கப்பட்டதுன்னு ஏதாவது புள்ளி விவரம் இருக்கான்னா இல்ல.
ம்.
கடந்த பத்தாண்டுகளில் இவ்வளவு கொடுக்கப்பட்டது, கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் இதைத்தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்க இதே இது நேற்றைக்கு சொன்ன இதுல ஒரு கருத்து வந்து உண்மையிலேயே ஒரு அப்ஜெக்ட், ஒரு ஒரு பிரதமர் அது மாதிரி சொல்லிடக்கூடாது. ஏன்னா உரிமைக்காக கொடுப்பதை வந்து ஒரு அழுகுறாங்க, உரிமை குரல் கொடுப்பதை வந்து ஒரு அழுகுறாங்க புலம்புறாங்கன்ற ரேஞ்சுக்கு அவர் பேசியிருக்க கூடாது.
ம்.
ஏன்னா நான் ஒரே ஒரு குறிப்பை மட்டும் சொல்ல விரும்புறேன் இந்த நேரத்துல. ஏன்னா பதினொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று ஒரு ட்வீட் ஒன்னு திரு மோடி அவர்கள் போடுறார். அன்றைக்கு குஜராத் முதல்வராக இருக்கிறார்.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, பிச்சைக்கார மாநிலமா குஜராத், நாமெல்லாம் பிச்சைக்காரர்களா? இது இது வந்து அவர் போட்ட ட்வீட். அதே மாதிரி டெல்லியின் கருணையால் தான் நாம் வாழ வேண்டுமா, இதெல்லாம் கேட்டு ஒரு ட்வீட் போடுறாரு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு.
சரி.
அது என்ன, இது அழுகல் புலம்பல் என்று சொன்னால், அழுகை புலம்பல் என்று சொன்னால் அது என்ன என்ற கேள்வி இருக்கு.
ம். ம்.
ஆக முதல்வராக இருக்கும் பொழுது ஒன்று, பிரதமரான பிறகு வேறொன்று என்ற ஒரு ஒரு பார்வை இருக்கிறதா என்ற கேள்வி இருக்கு.
ம்.
அன்னைக்கே கேட்டிருக்கார், நாங்கள் அறுபதாயிரம் கோடியை பங்களிப்பாக மத்திய பங்களிப்புக்கு குஜராத் அளிக்கிறது, திரும்ப எங்களுக்கு அந்த அதற்கு தகுந்த நிதியை எங்களுக்கு அளிப்பதில்லை மத்திய அரசுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. நிதிக்குழுல அவர் பேசியிருக்காரு, இதே முதல்வராக இருந்த மோடி அவர்கள். ஆனால் இன்றைக்கு அதை புலம்பல் அழுகல் என்று குறிப்பிடுவது உண்மையிலேயே ஒரு கண்டிக்கத்தக்க விஷயமா நான் பாக்குறேன். ரெண்டாவது, ஆஹ் இரண்டாயிரத்தி பதினேழு ஜிஎஸ்டி ஜூலை ஒன்று அமலாகிறது.
ம்.
அதற்கு முன்பு அதற்கு பின்புன்னு இரண்டு பகுதியா எடுத்து பார்க்கணும். நீங்க இந்த நிதி அளிப்பது, நிதி கொடுப்பது, இதையெல்லாம் மத்திய மாநில அரசுகளுக்கு இருக்கின்ற நிதி பகிர்வுல வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன் பதினேழுக்கு பின் என்று பார்க்கணும்.
சரி. ஓகே.
ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்பு பல வருவாய்கள் மாநில அரசுக்கு இருந்தது, எல்லா கலெக்ஷனும் மாநில அரசுக்கு பாதிக்கு மேல இருந்துச்சு.
ஓகே.
ஆனால் சென்ட்ரலைஸ்டா ஜிஎஸ்டி என்று வந்த பிறகு மத்திய அரசு அதை கலெக்ட் பண்ணி அதிலிருந்து பகிர்வை, நிதி பகிர்வை மாநிலங்களுக்கு அளிக்குது கொடுத்துட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு மாநிலங்களும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆமா. ம்.
அதில் தான் நிதி பகிர்வில் ஓரவஞ்சனை நடக்கிறது அல்லது சரியாக எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்ல குற்றம் சாட்டி தொடர்ந்து அது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதற்கான புள்ளி விவரங்களையே மாநில நிதியமைச்சர் வந்து சட்டசபையில் அறிவிச்சிருக்காரு.
ம். இல்ல, அதுக்குண்டான காரணமும் சொல்றாங்க இல்லையா சார், கொஞ்சம் ஒரு நலிந்த மாநிலங்கள், வளராத மாநிலங்களுக்கு நம்ம தர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து அதை பத்தி பேசியிருக்கோம் நம்ம.
தமிழ் இல்ல, அதை நாங்க மறுக்கவே இல்லை.
ம்.
நீங்க நலிவடைந்த மாநிலங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும், அது எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது.
ம்.
அவர்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட வேண்டும், அதுலயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் ஏற்கனவே வளர்ந்த மாநிலமாக இருக்கிறது அல்லது ஏதோ ஒரு வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற மாநிலமாக இருப்பதை பழிவாங்க கூடாதுன்றதையும் நீங்க பார்க்கணும்ல.
ம். ம். ம்.
அந்த மாநிலங்களை நீங்கள் ஆளாத மாநிலங்களை பழிவாங்குகின்ற முயற்சியையும் நீங்க எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்க குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு.
சரி.
நீங்க சட்டசபையில ஒரு ஒரு குறிப்பான விஷயத்த மாநில நிதியமைச்சர் சொல்றாரு, தமிழகத்துக்கு வர வேண்டிய ரெண்டு புள்ளி ஆறு மூணு லட்சம் கோடி இதுவரை வரவில்லைன்னு இப்ப அறிவிச்சிருக்காரு.
ம் ம் இப்ப இந்த போற செஷன்ல
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பிப்ரவரி மாசம் இந்த செஷன்ல பிப்ரவரி மாசம் இருபத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழக சட்டப்பேரவையில் அறிவிக்கிறார்.
ம் ம்
புள்ளி விவரத்தோட சொல்றார் தமிழக நிதியமைச்சர்.
ஓகே. ம் ம்
ஆனால் அந்த மாதிரி ஒரு புள்ளி விவரத்தோடு பிரதமரோ நிதியமைச்சரோ அல்லது வேறு யாருமோ மத்திய அமைச்சரவையில் இருப்பவர்களோ சொல்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. அதற்கு இரண்டு உதாரணங்களை மட்டும் நான் சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர்கள் புள்ளி விவரம் இல்லாமல் பேசுகிறார்கள் என்பதற்கு ரெண்டு உதாரணம் நான் சொல்லணும்.
ம்
ஒன்று வந்து மதுரை எய்ம்ஸ்.
ம்
மதுரை எய்ம்ஸ் வந்து மருத்துவமனை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அனுமதி கொடுக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரதமர் மோடி அவர்களால் அடிக்கல் நாட்டப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஜே பி நட்டா அவர்கள் மதுரையில ஒரு கூட்டத்திற்கு வருகிறார். அப்பொழுது பேசும் பொழுது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் முடிவடைந்து விட்டது, விரைவில் பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணிப்பார்னு சொல்றார்.
ம் ம் ம்
இது சுகாதாரத்துறை அமைச்சர் மதுரையிலிருந்து அறிவிக்கிறார். நீங்க வேற எங்க இருந்தாவது சொன்னா, டெல்லியில இருந்து சொன்னா வேற யாராவது டேட்டா தப்பா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
சரி,
மதுரையிலிருந்து அறிவிக்கிறார். அடுத்த நாள் வந்து எங்களுடைய எம்பி அவர் மாணிக் தாகூர் அவர்களும் கம்யூனிஸ்ட் எம்பி வெங்கடேசன் அவர்களும் சென்று அந்த இடத்துக்கு பார்த்தா ஒரு ஒரு சுற்றுப்புற சாலையும் ஒரு சின்ன ஒரு ரூமோ அல்லது ஏதோ ஒரு காம்பவுண்ட் வால்ல பாதியோ தான் இருக்கு அங்க.
கட்டியிருக்காங்க. ஓகே. ம்
இது தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் என்று அறிவிக்கிறார். இது ஒன்று. இரண்டாவது, சமீபத்துல நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்றேன், நான் வெளில சொன்ன டேட்டாலாம் நிறைய சொன்னேன்னா இன்னும் நிறைய இருக்கு லிஸ்ட்.
சரி. இல்ல இல்ல, மாநிலங்களுக்கு உண்டான விஷயம் தான் பேசுறேன்.
தமிழ்நாட்டை மட்டும் சொல்றேன், தமிழ்நாட்டை மட்டும் சொல்றேன். நீங்க சமீபத்துல கோவைக்கு வர்றாங்க, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வர்றாங்க. முத்ரா கடன் பற்றி பத்திரிகையாளர்கள் கேள்விக்கு பதிலளிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்து ஐந்து புள்ளி இரண்டு கோடி பேருக்கு முத்ரா கடன் வழங்கப்பட்டிருக்கிறது, ஐந்து புள்ளி ஆறு கோடி பேருக்கு முத்ரா கடன் வழங்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
கோவையில் இருபது லட்சம் பேர் முத்ரா கடன் பெற்று பலனடைந்திருக்கிறார்கள் சொல்றாங்க.
ம் ம்
நீங்க இந்த தமிழ்நாட்டுல உள்ள எட்டு கோடி மக்கள் தொகையில ஐந்து புள்ளி ஆறு கோடி பேர் முத்ரா கடன் பெற்றார்கள் என்றால் எப்படி டேட்டா ஏதாவது இருக்கு இருந்து பேசியிருப்பார்களா என்பது ஒரு கேள்விக்குறி.
ம் ம் சரி,
அதே மாதிரி கோவையில எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தி ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் மக்கள் தொகை உள்ள கோவையில இருபது லட்சம் முத்ரா கடன் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு போறாங்க.
இருபது லட்சம் பேர் சொல்றீங்க நீங்க.
இதெல்லாம் எந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் சொன்னார்கள் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி.
சரி சரி.
இது இது மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறார்கள்.
இல்ல இல்ல நீங்க டேட்டாவை பத்தி மேபி ஒரு தவறான புள்ளி விவரம் கொடுக்குறான்னு சொல்றீங்கன்னா, அப்ப நம்ம நிதி பகிர்வுல மூன்று மடங்கு அதிகமா கொடுத்தாதான் சொல்லுவாங்க.
அதிலும் இருக்கிறது, அதற்கும் என்கிட்ட டேட்டா இருக்கு, அதற்கான கருத்துக்களும் இருக்கு.
நான் கேட்கறேன்.
மூன்று மடங்கு என்பது கிடையாது.
ஆமா ஆமா.
நீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு இந்தியாவுடைய பட்ஜெட் வந்து பதினாறு புள்ளி ஆறு லட்சம் கோடி, பதினாறு புள்ளி ஆறு அஞ்சு லட்சம் கோடி.
ம் சரி,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று லட்சம் கோடி.
ஓகே. மூன்று மடங்கு அதிகமா இருக்குது அது.
அப்படி என்றால் அதிகமாக இருக்கிறது, பட்ஜெட் அதிகமாகும் அதற்குண்டான தொகையும் அலோகேஷனும் அதிகமாகத்தான் வர வேண்டும்.
அப்ப மூன்று மடங்கு அதிக பட்ஜெட் அதிகமானதுனால அதுக்குண்டான தொகையை உணர்ந்துக்கிறதுனால மூணு மடங்குன்னு சொல்றாரா இருக்கும். ம்
நீங்க ஒவ்வொரு வருடமும் ஜிடிபி உயரும், ஏனென்றால் நம்முடைய உற்பத்தி உயரும், நம்முடைய மக்கள் தொகை உயர்கிறது, நம்முடைய மக்கள் தொகைக்கு ஏற்பதான் ஜிடிபியும் உயரும்.
ம் உயருது. சரி. ம் ம்
இவர்களுடைய ஜிடிபி கணக்கும் தவறு, இவர்களுடைய நிதி பகிர்வில் இவர்கள் நீங்கள் நாங்கள் இவ்வளவு தருகிறோம் என்று சொல்வதும் தவறு.
சரி, தவறு. ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். வெங்கடேசன் கேட்டு வந்தலாம். திரு வெங்கடேசன், என்ன புள்ளி விவரங்களை தவறாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்த பட்ஜெட்ல என்ன இருக்குமோ அதுக்கு உண்டான புரோரேட்டால கொடுக்க போறாங்க. அதே மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி விகிதாச்சார அடிப்படையில் அதிகம் இந்த இந்த வளர்ச்சியை நிறைய ஃபண்டு கொடுத்தங்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்னு திரு சந்திரசேகர் கேட்கிறாரு. உங்களுடைய பார்வை சார்.
அதாவது சந்திரசேகர் சார் வந்து புள்ளி விவரங்கள்லாம் கரெக்டா சொல்றாங்க அப்படின்னு சொன்னாதான் ஆச்சரியப்படணும் நீங்க.
ம்
அப்படி சொன்னாதான் நீங்க ஆச்சரியப்படணும்.
ம் ம் ம்
அது கண்டிப்பா அது சொல்ல மாட்டாங்கன்னு எல்லாமே தெரியும். வருடா வருடா வருடங்கள் வந்து அதாவது பத்தாண்டுகள்ல நிதி பகிர்வு வந்து மூன்று மடங்கு அதிகரித்திருக்கிறது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா சொல்றாங்க.
ம் ம்.
அது நீங்க உள்ள போய் செக் பண்ணிக்கலாம், நிதி ஆயோக்குள்ள போய் செக் பண்ணிக்கலாம், நிதி அமைச்சகத்துல போய் செக் பண்ணிக்கலாம்.
அது இல்லைங்கிறாரு, அந்த டேட்டா வந்து அவைலபிள் இல்லைங்கிறத சொல்றாரு.
அவர் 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 தான் சொல்றாரு, அவர் ஒத்துக்கிட்டாதான் தவறுன்னு சொல்றேன், அவர் ஒத்துக்க மாட்டாருன்னு தான் சொல்றேன் நானே.
ம் ம்
நிர்மலா சீதாராமன் அவர்கள், மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் தெளிவா தந்து நிதி பகிர்வுல தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ரூபாய் கூட பெண்டிங் இல்லை, நிறைய பேட்டியில புள்ளி விவரத்துடன் சொன்னது மட்டுமல்லாமல் நாளிதழில அது சம்பந்தமான டேட்டாவே கொடுத்திருக்காங்க.
ம் ம்
நம்ம தமிழ்நாட்டோட முன்னணி நாளிதழில் ஒரு பக்க டேட்டா இருக்கு, எந்தெந்த துறைக்கு எவ்வளவு நிதி வந்திருக்கு, எவ்வளவு அப் டு டேட் கொடுத்துருக்கோன்றது ரொம்ப தெளிவா இருக்கு.
ம்
அதை தான் சொல்றாங்க. ஒண்ணு அதாவது என்ன சொல்றாரு மாண்புமிகு நம்ம தமிழக முதலமைச்சர், ஒரு ரூபாய் கூட தரல மத்திய அரசு, ஒரு ரூபாய் கூட தரல.
ம்
ஒரு ரூபாய் தராம எங்க மாநில அரசு செயல்படுது.
ம்
இங்க எந்த செயல் திட்டம் மாநில அரசு செயல்படுத்தினாலும் மத்திய அரசினுடைய பங்களிப்பு இல்லாம செயல்படுத்த முடியாது. ஈவன் ரேஷன் கடையில நீங்க கொடுக்குற இருபது கிலோ அரிசியில கூட கரீப் கல்யாண யோஜனா திட்டத்தின் மூலம் வரக்கூடிய நிதி அங்க இருக்கிறது. எந்த திட்டம் செயல் பண்ணாலும் மத்திய அரசினுடைய பணம் வேணும். இப்ப மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளை நாங்களே செஞ்சுக்கிறோம், நாங்க மத்திய அரசு விட்டுட்டாங்க, அப்புறம் எங்களால செய்ய முடியல, நிதி கொடுங்க, நாங்க கொடுத்தோம், அறுபத்தி மூணாயிரம் கோடி கொடுத்தோம்.
ம் ம்.
கொடுக்கலாம்லாம் சொல்ல சொல்லுங்க.
இல்ல, அது போராடி தானே வாங்கியிருக்காங்க சார்.
உள்கட்டமைப்பு ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க ஃபர்ஸ்ட் சொன்னது மாநில அரசே செயல்படுத்திக்கிட்டோம்.
ஒவ்வொரு தடவைக்கும் போராட வேண்டிய சூழ்நிலை வருதுங்கிறது திரு ஸ்டாலின் வந்து கோரிக்கை.
நல்லா புரிஞ்சுக்கங்க, மாநில அரசே நாங்க செயல்படுத்திக்கிறோம், மத்திய அரசினுடைய நிதி வேணான்னு சொன்னாங்க.
ம் ம்
அவங்களால செயல்படுத்த முடியலன்னா மத்திய அரசு கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, போய் அமைச்சர்கள் எல்லாம் போய் கோரிக்கை வச்சு உடனே ரிலீஸ் பண்றாங்க. சரிங்களா? இப்ப ரயில்வேக்கு இவங்க எவ்வளவு ஆண்டு காலம், கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டுறப்ப ரயில்வேக்கு இதுவரையும் அதிகபட்சமா எழுநூறு கோடி தான் அவங்க வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ம்
இன்னைக்கு ஆறாயிரம் கோடி, செவன் டைம் ஹையஸ்ட் ஒதுக்கியிருக்காங்க.
ம் ம்
ஆனால் அதுக்கேற்ற நிலத்தை இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு கையகப்படுத்தி தரலன்ற ஒரு கூற்றை அங்க வைக்கிறாங்க.
ம் ம்
உள்கட்டமைப்பு காங்கிரஸில் வளர்ந்ததை விட இப்ப எவ்வளவு பெருசா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நம்ம வந்து இஸ்ரோ ராக்கெட் ஏவுதலாகட்டும், குலசேகரப்பட்டத்துல கொண்டு வரதாகட்டும், மெட்ரோ ட்ரெயின் ஆகட்டும், வந்தே பாரத் ட்ரெயின் ஆகட்டும், அங்க சாகர்மாலா திட்டத்துல கப்பல் போக்குவரத்து ஆகட்டும், உடான் திட்டத்தின் மூலம் நம்ம வந்து பிளைட்ஸை வந்து ஒரு ஒரு சின்ன நகரங்களுக்கு கொண்டு வருவதாகட்டும், இந்த உள்கட்ட கட்டமைப்புக்கு மிகப்பெரிய ஒரு செலவினத்தை மத்திய அரசு செய்கிறது.
ம்.
ராணுவ தளவாடங்களை நாம் இறக்குமதி செய்வதை மாற்றி நாம் ஏற்றுவதை நம் தன்னிறைவு அடைந்து நம்ம ஏற்றுமதி செய்யறோம்.
சரி.
நம்ம த நம்ம வந்து இறக்குமதி செஞ்சதெல்லாம் கிடையாது. இப்ப தன்னிறைவு அடைஞ்சிட்டு நாம மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சு அதற்கு மூலம் அந்நிய செலாவணியை அதிகமாக நம்ம கைப்பற்றுறோம் அப்படின்றதுதான் மோடி சர்க்கார் நேரடியா சொல்றாங்க.
ம் ம்
இதுல வந்து ப சிதம்பரம் அவர்கள் சொன்னதே சொல்றாங்க, சார் சொன்னதே சொல்றாங்க.
ம்
இது மாதிரி ஒரு ஒரு பொருளாதாரம் படிக்கிற பையனுக்கே தெரியும், ஒரு ஒரு வருட வருடம் அது வந்து எக்ஸஸ் ஆகும் பட்ஜெட்ல அப்படின்னு அவர் சொல்றார்.
ம். ஆமா, ஒரு இன்ஃபிளேஷன் வருது இல்ல, ஆமா, ஜிடிபி க்ரோ ஆகிறப்ப அது என்ன வளர்ச்சி சொல்லுது.
அவர் சொல்றார். நம்ம கேட்கிற கணக்கு வந்து ஒரே சிம்பிள் தான்.
ம்
நீங்க இங்க இருக்க எப்படி கட்டமைக்கிறாங்க, இங்க இருக்கக்கூடிய இண்டி கூட்டணி சேர்ந்த காங்கிரஸ் இன்க்ளூடா இருக்கக்கூடிய திமுக காரங்க எப்படி கட்டமைக்கிறாங்கன்னா, மத்திய அரசு எந்த நிதியும் தமிழ்நாட்டுக்கு தரவில்லை, மாநில அரசில் இருக்கக்கூடிய நிதிதான் தமிழ்நாட்டிலே ரன் பண்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்க.
ம் ம்
இன்னைக்கு காலைல கூட சட்டசபையில மாண்புமிகு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு, நாங்க மீனவர் திட்டத்துக்கு எழுநூறு கோடி நாங்க கொடுக்குறோம்.
ம்
ஏன் நாலு வருஷமா என்ன தூங்கிட்டு இருந்தீங்களா? இன்னும் ஆறு மாசம் ஏழு மாசத்துல ஆட்சி முடிய போகுது. இப்ப என்ன நீங்க எழுநூறு கோடி வந்து இங்க நாங்க கடல் பூங்கா கொண்டு வர போறோம், இங்க அதை கொண்டு வர போறோம், இங்க வந்து காட்டு பண்ண,
இல்ல இல்ல அந்தந்த ஆண்டை எதுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கணும் அதெல்லாம் சார் பண்ண முடியும்.
அப்படி கிடையாதுங்க.
இப்ப எலெக்ஷனுக்காக மட்டும் என்ன பண்றேன்னா எல்லா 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 கட்சிகளும் அதை பண்றாங்க இல்லையா?
நீங்க நீங்க ப்ராஜெக்ட் பாருங்க. அவர் சொல்லியிருக்க எழுநூத்தி ஐம்பது கோடி அவருடைய ஆட்சி காலத்துல செய்ய முடியாத ஒரு ப்ராஜெக்ட்.
ம்
துறைமுகம்னா நீங்க ஓவர் நைட் ரெண்டு நாள்ல கட்டிடுவீங்களா துறைமுகத்தை?
ம் ம்
இப்ப நீங்க நாலு வருஷமா என்ன பண்ணிருந்தீங்க, இப்ப எதுக்கு சொல்றீங்க? இப்ப அப்ப அதுக்கு சொல்றதுக்கு மட்டும் என்ன சொல்றாங்க, நீங்க துறைமுகம் கட்டுறதுக்காகட்டும், மற்ற மீன்பிடிக்கு சம்பந்தமான வலைகளுக்கு சம்பந்தமான மற்ற விஷயங்கள் பண்றதாகட்டும், இதெல்லாம் மாநில அரசு மீன்வளத்துறைக்காக நீங்க பண்ணணும்.
ம் ம் சரி.
ஏன்னா மீன்வளத்துறைக்கான மிகப்பெரிய ஒரு நிதியை மாநில அரசு பெறுகிறது.
ம்
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, காரணத்தை தயவு செய்து இதுதான் நீங்க தயவு செய்து கவனிக்கணும். மத்திய அரசு எந்த நிதியும் மாநில அரசுக்கு தரதில்லை, மத்திய அரசு மீனவர்களை வஞ்சிக்கிறது. மத்திய அரசு மீனவர்களை வஞ்சிச்சாலும் நாங்களும் எழுநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி மீனவர்களை வாழ வைப்போம்னா அப்ப இது என்ன மாதிரி போக்குன்னு தயவு செய்து புரிஞ்சுக்கங்க.
சார் எந்த எந்த நிதியும் தரலன்னு ப்ராப்ளம் எந்த யாருமே சொல்லல சார், புரியுதுங்களா?
ஒரு ரூபாய் நிதி வரவில்லை.
எந்த போதுமான இல்ல இல்ல போதுமான இல்ல இல்ல போதுமான நிதி தரவில்லை. அரசியலுக்காக கூட்டங்களை பேசலாம் சார், இல்ல சில விஷயங்கள் இல்ல இல்ல சார், ஒரு ரூபா நிதி வரல யாரும் நம்ப மாட்டாங்க சார்.
இல்லைங்க, ஒரு ரூபாய் நிதி வரவில்லை தாங்க சொல்றாங்க. அததான் சொல்றோம் நாங்க, அததான் சொல்றோம்.
இல்லையா? இல்ல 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 வெங்கடேஷ், அப்படி அவங்க சொல்றதெல்லாம் எடுத்துக்கணும். என்ன அடிப்படையான குற்றச்சாட்டு மத்திய அரசு மேல கேட்டா, போதுமான நிதி போது போரிய போதிய ஐ மீன் உரிய நேரத்தில் தரப்படாத பல்வேறு விஷயங்களுக்கு சொல்றாங்க.
நல்லா தெரிஞ்சுங்க. இப்ப வந்து
ரெண்டாவது சொன்ன மாதிரி கேட்டா, நம்ம வந்து இருக்கிறதுல ரெண்டாவது அதிகமா ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ற மகாராஷ்டிராவுக்கு எடுத்துக்கிற மாநிலத்தை என்ன என்ன விஷயத்துக்குலாம் தர தரமாட்டாங்க.
ஏங்க மத்திய அரசு
இல்ல வட மாநிலங்கள்ல வந்து அவங்க வளர்ச்சி அடைய மாட்டாங்க, தேவையில்லாத விஷயத்த செலவு பண்ணாங்க. அதுல நிறைய வந்து உத்தரப்பிரதேஷ் மாநிலம் மூணு மடங்கு நிறைய விஷயங்களை தராங்க.
அப்ப அப்ப காங்கிரஸ் பீரியட்ல வட மாநிலங்களுக்கு போதுமான அதிகமான நிதியை கொடுத்தது இல்லைன்னு சந்திரசேகர் சாரால சொல்ல முடியுமா?
ம், ம். இல்ல இந்த அளவுக்கு கொடுக்கலாங்கிறாங்க.
நிதி இல்லைங்க.
ஜிஎஸ்டி வந்து ஜிஎஸ்டி பகிர்வே அதெல்லாம் இப்ப சொல்ல வராங்க.
நிதி ஆயோக் ஒரு மாநிலத்துக்கு நிதியை ஒதுக்குறது மத்திய அரசினுடைய கிடையாதுங்க.
ம்
ஒரு மாநில அரசுக்கு ஒரு நிதியை ஒதுக்குறது நிதி ஆயோக் தான் ஒதுக்கும். அவங்க எப்படி அவங்க எப்படி செக்ரிகேட் பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இல்ல சார், இல்ல சார்,
ம் சார் சார் நிதி ஆயோக் பண்ண கூட யார் சார் வெளியில இருக்கிறது எங்க அவங்க என்ன மார்ஸ்ல இருந்து இறங்கி வராங்க? மத்திய அரசு இப்ப காங்கிரஸ் காலத்திலயோ இல்ல பிஜேபி ஆட்சி காலத்திலயோ அந்த குழு அமைக்கிறது இவங்க தானே சார். நம்ம நீங்க இண்டிபெண்ட் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல சொல்லி முடிச்சிடுறேன், நீங்க அப்புறம் சொல்லுங்க. அவங்க எப்படி அதை அமைக்கிறாங்கன்னா, மாநில அரசினுடைய ஏற்றுமதி இறக்குமதி, மாநில அரசினுடைய விவ விவசாயம் சம்பந்தமான இது, மாநில அரசினுடைய கல்வி கல்வி மாநில அரசினுடைய மற்ற விஷயங்கள், அதாவது வந்து அங்க இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த நிகரங்கள் மூலம் வரக்கூடிய வருமானம், மாநில அரசு என்னென்ன அங்க பண்ணுன்றதை அவங்க ஒரு டேட்டா எடுக்கிறாங்க.
ம்
அந்த டேட்டால பாப்புலேஷன்ஸ் இதுல இப்ப யூபியில பாத்தீங்கன்னா தொழிற்சாலையை விட விவசாய வருமானம் வந்து அங்க அதிகமா இருக்கும்.
ம்
மத்த கண்டு மத்த இதுல பார்த்தா இப்ப நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான அரிசியில நம்ம எழுபது சதவீதம் உற்பத்தி பண்றோம், முப்பது சதவீதம் நம்ம ஆந்திராலையும் கர்நாடகால தான் வாங்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவோம்.
ம்
தண்ணீர் பெற்ற மாநிலம் சொல்றோம் உணவுல.
ம்
ஆனா நம்ம தண்ணீர் பெறல, நமக்கு வேண்டிய அரிசியில அறுபதுல இருந்து எழுபது பர்சன்ட் தான் நம்ம தயாரிக்கிறோம், மற்றதை வந்து மற்ற விலையை தான் வாங்குறோம்.
சரி
இந்த மாதிரி சில தரவுகளை எடுத்துதான் அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க மத்திய அரசுக்கு, அவங்க தான் நிதியை ஒதுக்குறாங்க.
சரி.
அதே மாதிரி மழை வெள்ளம் வந்து தேசிய பேரிடர் நிதிக்கும் இதே தான், அதுக்கான குழு போய் அதை ஆய்வு செஞ்ச பிறகுதான் இப்போ ஒதுக்கியிருக்காங்க எழுநூறு கோடி.
அதுல பாரபட்சம் இருக்கிறது நிறைய நம்ம மழை காலத்துல பேரிடர் காலத்துல போயிட்டு ஆகணும்.
முந்தானத்து இல்ல சார், இல்லவே இல்லைங்க.
போயிருக்கோம் பஞ்சாயத்து
நீங்க உடனடியாக ராஜ்நாத் சிங் அறிவிச்சாருங்க, தொள்ளாயிரம் கோடி மாநில பேரிடர் மத்திய அரசினுடைய தேசிய பேரிடர் இருந்து எடுத்துக்கோங்க,
இல்ல நீங்க முப்பத்தி ஏழாயிரம் கோடி
இல்ல,
உடனடியாக அந்த சாங்ஷன் கொடுக்குறாங்க.
முப்பத்தி மூணாயிரம் கோடி கேட்டுட்டு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தான் சார் கொடுத்தாங்க. இந்த பாரபட்சம் இருக்குன்னு அப்புறம் தான் பேசுறோம் நம்ம.
ஏங்க நீங்க உள்ள நீங்க அஃப்ரண்டா குடுக்கறதாங்க நீங்க பாக்கணும்.
ம்.
நீங்க உள்ள வந்தவொடனே அவர் பார்வையிட வந்த அன்னைக்கு அந்த ரிலீஸ் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க.
ம்.
இப்ப அந்த ரிலீஸ் இப்ப முந்தானத்து பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடியில தமிழக தமிழகத்துக்கு ஒரு நானூத்தி ஐம்பது கோடி, இப்ப எழுநூறு கோடி என்னமோ வருது, பாண்டிச்சேரிக்கு இருநூத்தி ஐம்பது கோடி என்னமோ சொல்லி இப்போ ஒதுக்கி இருக்காங்க.
ம்.
முந்தானத்து வந்திருக்கு.
ம்.
இதற்கான ப்ராசஸ் போய் தான் மத்திய அரசு இது வந்து பி தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும் செய்யல, காங்கிரஸ் அறுபது ஆண்டுகளாக செஞ்சிட்டு இருந்த அந்த விஷயம்தான்.
ம். ம்.
அதுதான் கனிமொழி வந்து பல விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இலங்கை தமிழர்களுக்கு சம்பந்தமா ஒரு கேள்வி அமித்ஷா வைக்கிறப்ப அவர் சொன்னாங்க, நீங்க என்ன செஞ்சுட்டு இருந்தீங்களோ அதே தான் நாங்க செஞ்சோம்.
சார் அவங்க செஞ்சது செய்ய வேணாம் சார் உங்களை வர வச்சுக்கிறாங்க, நீங்களே அதே செஞ்சீங்கன்னா அப்ப ரெண்டு பேரும் மக்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்றீங்கன்னு அர்த்தமாகுது இல்ல?
அப்படி கிடையாதுங்க. ஏங்க வெளியுறவு கொள்கை அப்படி கிடையாது. உள்நாட்டு பிரச்சனையை நீங்க சொல்றது எடுத்துக்கலாம், வெளியுறவு கொள்கை அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
அதுக்கான சாத பாதங்களை அவங்க ஆராய்வாங்க.
ம்.
இவ்வளவு நாள் நீங்க சொல்ல போறாம திடீர்னு உங்களுக்கு ஒரு கரிசனை வருது, எங்களை நீங்க சந்திக்கிறப்ப அதை பத்தி எதுவுமே பேசல, அதனால நீங்க செஞ்சதுதான் இப்ப அதே கொள்கையில தான் இங்க தேசிய ஜனநாயக கொள்கை இருக்கு.
ம். சரி. ம்.
வேற எதுனா புது சஜஷன் கொடுங்க, நாங்க கன்சிடர் பண்றோம். இது வெளியுறவு கொள்கை சம்பந்தப்பட்ட கொள்கை நான் பேசுறது, இங்க உள்ளூர் சொல்லுவார்.
சரி. ம்.
இப்ப மோடிஜி அவர்கள் வந்து தெளிவா சொல்றார், ஜல்ஜீவன் திட்டத்துல எவ்வளவு கொடுத்துரும், பன்னெண்டு கோடி இந்தியா ஃபுல்லா போயிருக்கு.
ம்.
இன்றைக்கு கிராமம் போறா ஒண்ணு புள்ளி பதினோரு கோடி பேருக்கு தண்ணி வருதா இல்லையா சொல்ல முடியுமா?
ம்.
இங்க தமிழக அரசு நீங்க டேட்டா எடுத்து கேளுங்க, ஒண்ணு புள்ளி பதினோரு கோடி வீட்டுக்கு தண்ணி கொடுத்துருக்காங்க.
ம். ம். இல்ல சார், சில திட்டங்கள் வந்து சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க, அதெல்லாம் சொல்ல வரல.
நாலு லட்சம் கோடி வீடெல்லாம் ஏமாத்த முடியாதுங்க.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கட்சியோ இல்ல எதிர்கட்சியோ சொல்லிக்கிற குற்றச்சாட்டுன்னு கேட்டா ஒரு எக்ஸாஜரேட்டட் ஃபிகரா நிறைய விஷயங்களை சொல்றாங்க.
இல்லங்க, நீங்க செக் பண்ணி கேளுங்க.
அப்ப நடைமுறை இருக்குது. அப்ப
நாலு லட்சம் நாலு லட்சம் கிட்டத்தட்ட நாலு கோடி வந்து சாங்ஷன் பண்ணிட்டு நான் கிட்டத்தட்ட வந்து நம்ம பன்னெண்டு லட்சம் வீடுகள் நீங்க ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் கொடுக்கப்பட்டது.
ம், ம்,
நீங்க போய் ஆன்லைன்ல செக் பண்ணலாங்க. நீங்க நான் சொல்ற டேட்டா தப்பா, தயவு செய்து போங்க, ஆன்லைன் போங்க.
ம், ம்.
என்னென்ன டேட்டாஸ் நாங்க சொல்றோம் எல்லாத்துக்கும் ஃபிங்கர் டிப்ஸ்ல அங்க எல்லா டேட்டாஸுமே இருக்கு.
சரி,
எங்கேயுமே நீங்க யாரும் ஏமாத்த முடியாது.
ஓகே,
பொத்தாம் போக்குல வாயில வரதெல்லாம் வளர மாட்டாங்க. ஒரு ஆபீசர்ஸ் வந்து உரை தயாரிச்சு தராங்கன்னா மாண்புமிகு பிரதமர் சும்மா டேட்டா இல்லாம சொல்றாங்கன்னு சந்திரசேகர் சொல்றதை நான் முற்றிலும் மறுக்கிறேன்.
சரி.
ரெண்டாவது வந்து குஜராத் பிரதமரா இருக்கப்ப எப்படி சொன்னாரு, இப்ப வந்து குஜராத் முதலமைச்சரா இருக்கப்ப சொன்னாரு, இப்ப பிரதமர் குஜராத் முதலமைச்சர்ன்ற கான்செப்ட்லயே தான் பிரதமரும் இருக்கணும்ன்றது எதனா விதி இருக்கா?
ம். ஆமா.
பிரதமர்ன்றது இருபத்தி எட்டு மாநிலங்களுக்கும் எட்டு யூனியன் பிரதேசத்துக்கு பதினெட்டுக்கான சிந்தனையோடு தான் அதுல வருவாங்க.
அப்ப என்ன, அங்க வேற பொறுப்புல இருக்காரு, இங்க வேற பொறுப்புல இருக்காரு, வேற பார்வை.
பொறுப்பு இல்லைங்க, தயவு செய்து புரியுங்க. ஒரு மாநிலத்துல நீங்க இருக்கிறீங்க. இப்ப மாண்புமிகு முதலமைச்சர் மு க
ஓகே,
பொறுப்பு வேற இருக்கலாங்க, பார்வை வேற எப்படி இருக்க முடியும்?
ஸ்டாலின் அவர்கள் வந்து இல்ல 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 ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இந்தியாவோட பிரதமர் ஆயிட்டார்.
சரி. ஆமா, அப்ப தமிழ்நாட்டை விட்டு பார்க்க முடியுமாங்கிற கேள்வி வருது.
அவர் இதே பார்வையில் இருப்பாரா?
இல்ல இல்ல, ரைட் ரைட் ரைட், நான் தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம் வெங்கடேஷ்.
அவர் இதே பார்வையில் இருப்பாரா? கேள்வி பதில் சொல்ல சொல்லுங்க. இதே பார்வையில் இருப்பாரா?
இல்ல நிறைய சில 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 பார்வைகளை திரு வெங்கடேஷ், ஏன்னா நீ அங்க உட்கார்ந்துருக்காரா சொல்லியிருக்காருங்க பட்சத்துல ஒரு ஒரு பிரதமர் வரப்ப இன்னும் பொறுப்புகள் அதிகமாகுது, அதனோட அதனோட பியர் ப்ரெஷர்ஸ் வேற, பார்வை வேற மாதிரி ஆகுது. மேபி இந்த வார்த்தை பிரயோகத்தோட நீ மாத்திருக்கலாங்கிறது உண்டான பார்வையை நீங்க சொல்றீங்க. அதே புள்ளிவிவர தரவுகள் எல்லாம் உள்ள இருக்கிற நீங்க யாரும் சரியா பார்க்க மாட்டீங்க தரவுகள், எல்லா டேட்டா சார் அவைலபிள்ங்கிறது தான் அவரோட பார்வையா நம்ம பாக்குறோம் நம்ம. இல்ல குறிப்பாக இந்த எதிர்கட்சிகள் வைக்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு பிஜேபி மேலேயோ இல்ல பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் மீதுன்னு கேட்டீங்கன்னா, பாஜக ஆளாத மாநிலங்களில் ஓரவஞ்சனையோடு இருக்கிறாங்க தான் சொல்றதுதான் ஒரு குறிப்பிட்ட பார்வை இருக்கு.
கண்டிப்பா
வெங்கடேஷ் என்ன சொல்ல வர்றாரு கேட்டீங்கன்னா, நிதி ஆயோக்கு என்னென்ன பேசிஸ்ல வந்து அந்த எந்தெந்த மாநிலத்துக்கு என்ன நிதி ஒதுக்கணுங்கிறதுக்கு உண்டான நிதியை ஒதுக்குறாங்க. அதை கொடுக்கறதுல கொஞ்சம் முன்ன பின்ன வந்து பேஸ்ட் ஆன் நீங்க ப்ரொவைட் பண்ற டாக்குமெண்ட்ஸை பொறுத்து தான் அந்த டிலே ஆகிறதுக்கு உண்டான காரணம் பாக்குற பட்சத்தில் இது எப்படி மொத்த குற்றச்சாட்டு அவங்க மேல வைக்க முடியும் நீங்க?
இல்ல, அது அதுலயுமே சில நான் விளக்கம் சொல்றேன்.
ம் சொல்லுங்க.
அதுக்கு முன்பு இவர்கள் பொதுவா அந்த ஜல்ஜீவன் திட்டம், ஆஹ் மற்றபடி ஏதோ ஆயுஷ்மான் பாரத்தோ ஏதோ சம்திங், அந்த சுகாதாரம், சாலை சாலை இதெல்லாம் வந்து இதெல்லாம் எந்த ஆட்சி இருந்தாலும் சாலை போட்டு தாங்க ஆகணும்.
ம் ம் இல்ல ரெகுலரா வர்ற பல்வேறு ஸ்கீம்ஸ் மக்களுடைய வளர்ச்சி. ம் ம் ம்
சாலையை விட்டுட்டா இருப்பீங்க நீங்க, சாலை எக்ஸ்டென்ஷன் இருந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். அது மாதிரி ரயில்வே திட்டங்கள் இந்த ஆட்சியில இவ்வளவு போட்டாங்க, அடுத்த ஆட்சியில அந்த அந்த பணிகளும் தொடர் தொடர் நடவடிக்கைகள், இதெல்லாம் இதெல்லாம் கண்டினியூ ஆக்டிவிட்டி.
ஒரு கண்டினியூ கண்டினியூஸ் ஆக்டிவிட்டி தான் அது.
அது வந்து எல்லா ஆட்சி காலத்திலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். நீங்க இவர்களோட சாலை கணக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போட்டோம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
எப்படின்னா நீங்க கடந்த காலங்கள்ல கணக்கீடு எப்படி இருக்கும்னா, சாலைகள் கணக்கீடு எப்படி இருக்கும்னா, ஒரு பத்து கிலோமீட்டர் இரண்டு வழி சாலை போடுறாங்கன்னு சொன்னா பத்து கிலோமீட்டர்னு தான் சொல்லுவோம் அதை.
ம் சரி.
ஆனால் இப்ப பத்து கிலோமீட்டர் இரண்டு வழி சாலைன்னா அதை இருபது கிலோமீட்டரா சொல்றாங்க.
ஒரு ஒரு வழி இப்ப ஒரு ஒரு ஓகே.
ஒரு வழி பாதையை ஒரு கிலோமீட்டர்னு எடுக்கிறாங்க. கணக்கீடு அதுதான். நீங்க இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நீங்க அதுதான் நாலு வழி சாலைன்னு சொன்னா பத்து கிலோமீட்டர் போட்டா நாற்பது கிலோமீட்டர் இவர்களுடைய கணக்கு கணக்கீடு நாற்பது கிலோமீட்டர் போட்டதாக கணக்கீடு.
ம் ம் சரி. ஓஹோ ம்
இது போங்கு இல்லையா?
சரி. இல்ல வெங்கடேஷ், இல்ல இது எனக்கு புதிய தகவலா தான் இருக்கு, பரவாயில்ல.
இது இப்படித்தான் கணக்கீடு. அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல நாலு வழிச்சாலையை ஆறு வழிச்சாலையா மாத்தினா அதற்கு ஒரு திறப்பு விழா.
ம் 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 ம்
நீங்க ஆறு வழிச்சாலைன்னு அது புதிய சாலையா கணக்குல வச்சிருக்காங்க.
சரி.
அது எப்படி புதிய சாலையாகும்? ஏற்கனவே இருக்கிற சாலை எக்ஸ்டென்ஷன் எப்பொழுதும் நடந்துகிட்டே இருக்கும். நீங்க அந்த மக்கள் தொகை அந்த வாகனம் செல்ற விதத்தை வச்சு எக்ஸ்டென்ஷன் நடந்துகிட்டே இருக்கும், வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நடந்து கொண்டே இருக்கும்.
ம் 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 அந்த வளர்ச்சி தேவைப்படுது முறைக்கு. ம் ம்
அது வந்து தொடர் நடவடிக்கை. அது மட்டும் இல்ல, நீங்க நாலு வழிச்சாலை ஆறு வழிச்சாலை ஆக்குறீங்கன்னா அங்க சுங்க கட்டணம் போட்டு வசூல் பண்றீங்க, அதை வேற ஏத்துறீங்க, கட்டணத்தை வருஷா வருஷம் ஏத்துறீங்க.
ம் ம் ம்
அந்த சுங்க கட்டண பீரியடு முடிஞ்ச பிறகும் அவர்களுக்கு கலெக்ட் பண்றதுக்கான உரிமையை கொடுக்குறீங்க எல்லா இடங்கள்லயும். அப்படி நடந்துகிட்டு இருக்கு. கட்டண கொள்ளை தான் நடக்குது. சுங்க கட்டணம் என்பது சுங்க கட்டண கொள்ளையாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில நீங்க அதையெல்லாம் ஒரு கணக்கீடா வச்சுட்டு நாங்க ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு சாலை போட்டோம், நாலாயிரம் கிலோ இதுக்கு ட்ராக் போட்டோம் அப்படின்னா நீங்க இருக்கிற ட்ராக்கை வந்து பிராட்கேஜ், பிராட்கேஜ்ன்றது பல வருஷங்களா நடந்துகிட்டு இருக்கு.
ம் சரி
சிங்கிள் இதா இருக்கிறத வந்து பிராட்கேஜ்ன்றது நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சிங்கிள் பாதையா இருக்கிறது இரட்டை வழி பாதைன்றது நிறைய வருடங்கள் நடந்து கொண்டு தொடர் நடவடிக்கை.
சரி
இதை என்ன பண்றாங்க, புதிய ட்ராக் இவங்க சொல்றது, புது வழித்தடம் இங்கு போடப்பட்டது இவர்கள் சொல்றது.
சரி ஓகே
இவர்கள் சொல்ற திட்டங்கள்லாம் அதுதான். அது அதை நீங்க வேணா நானும் சொல்றேன், அதை செக் பண்ணிக்கங்க.
சரி சரி ஓகே இல்ல இல்ல ரைட்.
நான் வந்து தவறா சொல்ல முடியாது, ஒரு இதுல வந்து பொது வழியில நான் தவறா சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்ப பேரிடர் நிவாரண நிதி நிதியை பத்தி சொல்றீங்க. பேரிடர் நிவாரண நிதிங்கிறது நம்ம கட்டுற வரியில அந்த பேரிடர் நிவாரண நிதிக்குன்னு ஒரு செஸ் வரி வசூலிக்கப்படுகிறது.
ம் ம்
அந்த நிதியிலிருந்து பங்கு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கப்பட்டு விடுது. தமிழ்நாட்டுக்கு உள்ள பங்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பங்கு இருக்கு, அந்த நிதியில பங்கு இருக்கு.
ஆமா.
அந்த பங்கை கொடுத்து விட்டு பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கப்பட்டது. ஆனால் பேரிடர் நிவாரண நிதி என்று தனியாக இருக்கிறது. நீங்க வந்து சிறப்பு நிதி என்று இருக்கிறது.
ம் ஓகே. இல்ல இந்த மாதிரியான பேரிடர் திடீர்னு நடக்கிற காலத்துல ரெகுலர் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அந்த ஃபண்ட்ல இருந்து கொடுக்குறாங்க செஸ்ல இருந்து.
நீங்க வெள்ளா திடீர்னு நடக்கிற காலம் அந்த ஃபண்ட்ல இருந்து இவங்க தர்றது இல்ல, அந்த ஃபண்டு தர்றது இல்ல.
ஓகே. ம் ம்
இவர்கள் முப்பதாயிரம் கோடி இருபதாயிரம் கோடின்னு கொடுத்த எல்லா காலகட்டங்கள்லயும் கொடுப்பாங்க.
ரைட்.
ஆனா அதே அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ம் ம் இல்லை.
ஆனால் இவர்கள் அதை தருவதே இல்லை. இந்த மெயின் நிதியிலிருந்து ரிலீஸ் பண்ணுவாங்களே தவிர இந்த பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தர்றதில்லை.
ம் ம் தர்றதில்லை.
ஒன்று.
ஓகே.
அதே மாதிரி நீங்க ஒரு தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பு திட்டங்கள் ஒவ்வொரு ஆட்சி காலங்களிலும் ஒரு ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு சிறப்பு திட்டம் ஒதுக்கி அறிவிக்கப்படும்.
ம்
நீங்க குறிப்பா நான் சொல்லணும்னு நினைச்சா, நான் யூபிஏ பத்தாண்டு கால ஆட்சி, அதுக்கு முன்பு நேரு அவர்கள் இந்திரா காந்தி காலத்துல எல்லாம் நிறைய இருந்திருக்கு.
ம்
நெய்வேலி லிக்னைட்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற துப்பாக்கி தொழிற்சாலையிலிருந்து பல பிஹெச்இஎல் இருந்து எல்லாவற்றையும் சொல்ல முடியும், வரிசையா சொல்ல முடியும். பொதுத்துறை நிறுவனங்கள் எவ்வளவு உருவாக்குனாங்கன்றது இந்தியா முழுக்க இல்ல, தமிழ்நாட்டுல மட்டுமே நான் நிறைய சொல்ல முடியும்.
சரி, நிறைய பண்ணிருக்காங்க. ஓகே.
இன்னைக்கு ஐசிஎஃப் இருக்குன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல உருவாக்குனதுதான். இவர்கள் ஒரு ஏதாவது உருவாக்குனார்களா என்று கேட்டா இந்திய அளவிலேயே இல்ல, அதை விட்டுருவோம்.
ம் ம்
தமிழ்நாட்டுல யூபிஏ ஆட்சி, இந்த மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சியில ஒரு பத்தாண்டுகள்ல செஞ்ச ஒரு ஒன்று ரெண்டை மட்டும் சொல்றேன் நான். அதாவது தமிழ் செம்மொழி செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் அமைக்கப்பட்டு அது தொடர் நடவடிக்கை தரமணியில் நடந்தது.
ம் தரமணியில். ம்
மெட்ரோ ரயில் திட்டம் அப்பொழுதுதான் ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ்நாட்டுல யூபிஏ ஆட்சி காலத்தில் தான் அனுமதி கொடுக்கப்பட்டு துவக்கப்பட்டது.
சரி.
ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், சேலத்தை தலைமையிடமாக கொண்டு ரயில்வே கோட்டம், திருவாரூர்ல மத்திய பல்கலைக்கழகம், சென்னை துறைமுகம் மதுரவாயல் பறக்கும் சாலை திட்டம், தாம்பரத்துல தேசிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையம், கடல்சார் தேசிய பல்கலைக்கழகம் சென்னையில, சென்னை ஓரகடத்துல மத்திய அரசின் தேசிய மோட்டார் வாகன சோதனை ஆராய்ச்சி மையம், நெம்மே நெம்மேலியில கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம்.
இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் சொல்றீங்க, ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ். ம்
இது வந்து நான் கொஞ்சம் சொல்லியிருக்கேன்.
சரி.
இது இது வந்து சிறப்பு திட்டங்கள்.
ம் ம்
இதெல்லாம் அறிவிக்கப்பட்டு அதெல்லாம் இன்னைக்கு நடைமுறையில இருக்கு. தாம்பரத்துல தேசிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையம் இருக்கு.
இருக்கு, பண்ணிருக்காங்க.
ஆனா இந்த ஆட்சியில மோடி அவர்கள் தலைமையிலான பத்தாண்டு கால ஆட்சியில தமிழகத்திற்கு சிறப்பு திட்டம் என்ன என்று கேட்டால் ஒன்னே ஒண்ணுதான், எய்ம்ஸ் மட்டும் தான் இவர்கள் சொல்ல முடியும்.
மருத்துவ சரி.
ஆனால் எய்ம்ஸ் தொடங்கப்பட்டு விட்டதா என்று கேட்டால் அதுலயும் ஓரவஞ்சனை நான் எப்படின்னு ஒன்னே ஒண்ணு குறிப்பிட்டுறேன்.
ம் ம்
என்னன்னா இருபத்தி ரெண்டு இடங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை தொடங்கப்படும் சொன்னாங்க.
இதனோடு இதனோடு பேரல இப்ப பூஜை போட்ட நிறைய மருத்துவங்களை இப்ப
ஏழு மருத்துவ ஏழு இடங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை தொடங்கப்பட்டு விட்டது.
சரி
அது மட்டும் இல்ல, இருபத்தி ரெண்டு இடங்கள்ல இருபத்தோரு இடங்களுக்கு மத்திய அரசே பட்ஜெட் நிதி ஒதுக்கு ஒதுக்கியது.
சரி, இது மட்டும் வெளியே இருந்து வாங்கி கொடுக்க
ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஜப்பான் வங்கியின் நிதி உதவியினோடு தொடங்கப்படுகிறது.
சரி.
அதிலும் ஓரவஞ்சனை என்று குறிப்பிடுறேன்.
ஓகே.
இப்படி இதைத்தான் நான் ஓரவஞ்சனைன்னு சொல்றேனே தவிர, நீங்க ஏதாவது சிறப்பு திட்டம்னு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன சிறப்பு திட்டங்கள் கொண்டு வந்தீங்கன்னு ஒரு அஞ்சு சொல்ல சொல்லுங்க, அவரை சொல்ல சொல்லுங்க.
சரி சரி
நான் சொன்ன பத்து ஆண்டுகள்ல வந்து பத்து, இப்ப குறி சொன்னது பத்து, சொல்லாதது நிறைய இருக்கு, சொல்லாதது நிறைய இருக்கு.
சரி, சொல்லாத நிறைய இருக்கு. ஓகே, நான் வெங்கடேஷ் கேட்டு வந்தேன்.
ஒரு நாலு அஞ்சு சொல்ல சொல்லுங்க சிறப்பு திட்டம் என்னென்ன தமிழ்நாட்டுக்கு பண்ணிருக்கோம்னு. நீங்க சாலை போடுறது
இல்ல இப்ப தளவாடங்கள் தயாரிப்பு இப்ப நீங்க நீங்க மகாபலிபுரத்துல போட்டதுல ரெண்டு மூணு விஷயங்களை இப்ப திரு வெங்கடேஷ் சொன்னாரு சார் அவரு, இல்லைங்களா?
இல்ல, நீங்க இல்லங்க சாலை திட்டம் இதெல்லாம் நான் சொல்றேன்.
ம் நீ இல்ல இல்ல நீங்க ரெகுலரா போடுற விஷயங்கள் இல்லாம சிறப்பா இந்த மாதிரி ஆஹ்
சாலை ரெகுலரா பண்றது இல்லாம சிறப்பு திட்டங்கள் என்று தமிழ்நாட்டுக்கு என்று ஒவ்வொரு மாநிலத்துக்குமே ஒதுக்குவாங்க, எல்லா மாநிலங்களுக்கும் ஒதுக்குவாங்க.
கொடுக்குறாங்க. ஓகே. ம்
அந்த யூபிஏ ஆட்சியில தான் பாத்தீங்கன்னா அதிகபட்சமா தமிழர்கள் மத்திய அமைச்சரவையில இடம்பெற்றிருந்தது அந்த ஆட்சி காலத்துலதான்.
ஓகே. அப்ப நிறைய விஷயங்களை கொண்டு வந்தா சொல்ல வரீங்க நீங்க.
கேபினெட் அமைச்சர்களே, ஆமா கேபினெட் அமைச்சர்களே ஏழு எட்டு அமைச்சர்கள் இருந்தாங்க.
சரி
இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா மேம்பாலம். இன்னைக்கு சென்னையிலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா கத்திப்பாரா மேம்பாலத்துல எடுத்துங்க, கோயம்பேடு மேம்பாலம் எடுத்துக்கங்க, எல்லாமே அந்த ஹைவேஸ் இதுல வந்ததுதான்.
சரி, நான் கேட்டு வர வெங்கடேஷ் கேட்டுறேன் நான். நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு திரு வெங்கடேஷ். என்ன என்ன வகை ஏன் சிறப்பு திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேங்கிறது என்னோட கேள்வி.
நாங்க நீங்க தமிழ்நாட்டுல நிறைவேற்றுற அனைத்து திட்டங்களும் மத்திய அரசினுடைய பங்களிப்புன்னு முதல்ல சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல அவரு ரெகுலரா நீங்க ரோடு போடுறதுக்கு, தண்ணி கொடுக்கறதுக்கு, டாய்லெட் கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி ரெகுலரா செல்றதுக்கு உண்டான வேலைகள் எல்லாத்துக்கும் ஒதுக்கப்படுது.
இப்ப டிஃபென்ஸ் காரிடார் கொண்டு வராங்க. இல்ல இல்ல சிறப்பு திட்டங்கள் அவருக்கே சொல்றேன்.
நான் சொல்லுங்க.
டிஃபென்ஸ் காரிடார் கொண்டு வந்தாங்க.
ம்
யூபிக்கு அப்புறம் தமிழ்நாடு தான் டிஃபென்ஸ் காரிடார் கொண்டு வந்தாங்க.
சரி, ஓகே.
அதற்கான திட்டங்கள் ரெடி பண்ணி போயிட்டு இருக்கு.
ம்
திரும்ப திருவிடந்தையில அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ம் ம் ம்
நெமிலி குடிநீர் திட்டத்தை சொன்னாரு. இப்ப ரெண்டாவது பக்கம் நெமிலியோட ரெண்டாவது சர்க்கிள் போட்டிருக்காங்க. அது யார் கொடுக்குறது?
ம்
எல்லாருமே மத்திய அரசின் பங்கில் தானே வருது.
ம்
இங்க இருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் இப்ப எய்ம்ஸ் மட்டும் தான் நீங்க சொல்றீங்க, அதுவும் ஒரு இது சொல்றாரு. நான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிச்சது நட்டா அவர்கள் சொன்னதுன்றது நிதி சம்பந்தமான விஷயங்கள் தான் சொன்னாரு, கட்டமைப்பு சொல்ல. எப்படி பரப்புரை பண்றாங்க பாருங்க.
இல்ல சார்,
இல்ல நிதியே வரல,
நிதி சம்பந்தமான
பொதுமக்களுக்கு என்ன சார் வரப்போகுது?
நிதியே அப்ப வரல, நிதியே வரல அப்ப.
அவர் சொன்னது அந்த இதுல கொரோனாக்குல ஜப்பான்ல இருக்கக்கூடிய நிதி நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தாமதம் ஏற்படுகிறது.
ஓகே,
அதன் அந்த ப்ராசஸ் இப்ப நைன்டி ஃபைவ் பர்சன்ட் முடிஞ்சிருச்சு, கூடிய விரைவில் தொடங்கும் தான் சொன்னது தவிர தவறான பரப்புரையை வந்து காம்பவுண்டை போட்டு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சு யாருன்னா பொது வெளியில சொல்லுவாங்களா?
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, சரி சரி சரி, ஓகே.
எப்படி பாருங்க, எப்படி இட்டு கட்டி எப்படி ஒரு மாத்திரை வேலை.
இல்ல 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 அது அது அந்த அந்த அதுதான் அதுதான் அதிகமா பேசப்பட்டது வெங்கடேஷ்.
திமுகக்கும் காங்கிரஸுக்கும் கை வந்த கலைஞர்.
நீங்க ஏன்னு கேட்டீங்கன்னா அதான் பேசப்பட்ட ஒரு சிக்கல் தான் அது.
அதாவது பதினோரு மருத்துவ கல்லூரி இங்க கொண்டு வந்திருக்காங்க. என்ன பண்ணாருன்னு கேட்டார்ல சார், சொல்றேன்.
ம் ம்
பதினோரு பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்காங்க.
ம்
நேத்து மாண்புமிகு பிரதமர் மோடிஜி அவர்கள் தெளிவா சொல்றாரு, இந்த நாட்டில் பிறந்த யாரும் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய மருத்துவம் இங்கதான் படிக்கணுன்றதுக்காக இன்னும் சொல்றோம்.
ம் சரி.
இப்ப திமுக ஆட்சி வந்துச்சுல, இவங்க இந்திய கூட்டணி தான் இங்க ஆண்டுட்டு இருக்கு.
ம் ம்
நாலு வருஷமா ஒரு மருத்துவக் கல்லூரி இங்க கொண்டு வர முடியல.
நீங்க கொடுத்தாதானே வரும்.
ஒரு ஏங்க இவங்க அதற்கான ப்ராசஸ் எல்லாருமே சொல்றாங்க.
இதெல்லாம் கேள்வி கேட்கிறீங்க. அதுதான் அதுதான் கொடுக்க மாட்டேங்கிறதா சொல்றீங்க.
அதாவது அப்படிலாம் கிடையாதுங்க, அது நீங்க தான் அப்படி சொல்றீங்க, அப்படிதான் நீங்க தான் சொல்றீங்க.
ஏன்னா பாஜக மகான ஆளாத மாநிலங்கிறதாலையும் கூட்டணியில் இல்லைங்கிறதாலையும் சொல்ல வராங்க. அதெல்லாம் சொல்றாங்க அவங்க.
இன்னைக்கு நீங்க இது நம்ம
ம் ம் சார் நான் சொல்ல சார், எதிர்கட்சிகள் வைக்கிற வாதமே அதான்.
திரிணாமுல் காங்கிரஸ் சேர்ந்த மம்தா அவர்களுடைய கொல்கத்தால மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்கப்படலையா?
நான் சொல்லல இது. ம் ம்
ஆரம்பிக்கப்படல. இங்க கேரளால மருத்துவக் கல்லூரியில் ஆரம்பிக்கப்படலையா?
ம்
நீங்கள் அதற்கான முயற்சிகளை ஏற்படுத்தணுங்க.
சரி.
ஒருத்தர் கூட நீங்க சொன்னீங்களே என்ன சாதனை பண்ணீங்கன்னு இதுக்கு சொல்றேன்.
ம் ம் ஓகே.
இங்க ரயில்வே திட்டங்களுக்கான இப்ப ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்றரை லட்சம் கோடி வந்து சாலை போக்குவரத்துக்கு சம்பந்தமான ஸ்பெஷல் நிதியை தமிழ்நாடு ஒதுக்கியிருக்காங்க.
ம் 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 ம்
பட்ஜெட்ல செக் பண்ணுங்க, நான் போய் சொல்லலாம், செக் பண்ணுங்க. சிறப்பு நிதின்றது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு பட்ஜெட்ல சிறப்பு நிதி பண்றப்ப நமக்கு நீங்க செட் பண்ணி கொடுத்தாங்க. என்னமோ ரெண்டு வழி பாதை அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க, அந்த பாதை இந்த பாதை என்னென்னமோ கதையை சொல்றீங்க. தங்க நாற்கரை சாலைன்னு கொண்டு வந்தனால தாங்க ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கு வந்து வாஜ்பாய் கோட்ல சொன்னோம் தாங்க இணைக்கப்படுகிறது.
ம் ம் ம்
இவ்வளவு நாள் ஆண்டிச்ச காங்கிரஸ் என்ன கொண்டு வந்தீங்க ஸ்பெஷல் திட்டத்துல?
ம்
இன்றைக்கு சாலை வழியாக எல்லா மாநிலத்தையும் நீங்க இணைக்கலாம், எந்த மாநிலத்திலும் இணைக்கலாம்.
ஓகே, சரி.
அதற்கான கட்டமைப்பு
இல்ல அவங்க இல்ல பிஜேபி தொடங்கிய திட்டங்கள் தொடர்ச்சியாக காங்கிரஸ் செயல்படுத்தி தாங்கிற பார்வையா இருக்கு.
இல்ல, நான் அது சொல்ல, நீங்க நீங்க ஒண்ணுமே செய்யலன்ற மாதிரி ஒரு கட்டமைப்பையும் ஏற்படுத்தி நீங்க தான் எல்லாம் செஞ்ச மாதிரி ஒரு டிசைனை தயவு செய்து சொல்லாதீங்க.
நேரம் குறைவா இருக்கு வெங்கடேஷ், முடிச்சலாம் நிகழ்ச்சி நிறைவு. ஓகே, உருவாக்காதீங்கன்னு சொல்றீங்க. இல்ல இந்த இந்த நாட்டோட வளர்ச்சியில ரெண்டு கட்சிகளுடைய பங்களிப்பு நிச்சயமா இருக்குது, மக்களுக்கு தெரியும். யார் அதிகமாக கொடுத்திருக்காங்க, யார் கம்மியா கொடுத்திருக்காங்க, யார் ஓரவஞ்சனையோட செய்திருக்காங்க, ரெண்டு மாநில அரசு மக்கள் தமிழக மக்களுக்கு மேலுக்கு உண்டான பார்வை இருந்துட்டே இருக்குது. இந்த ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம், நேரம் மிக குறைவா இருக்குதுன்னு நினைக்கிறேன் திரு வெங்கடேஷ்.
நிதி குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கிற, அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பார்வை இருந்தால் கூட இரண்டு அரசுகளும் வந்து எந்த ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையிலும் இல்லாமல் மக்களுடைய நலனுக்காக தொடர்ந்து பாடுபட வேண்டும் என்கிறத நம்ம இந்த நேரத்துல இரண்டு கட்சிகளும் வைக்கிற கோரிக்கையா இருக்கும். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட விருந்தினருக்கு நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.